அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோ. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கூகுள் வந்து கூகுள் சர்ச் வந்து எவ்வளோ முக்கியன்றது ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதில் நிறையா பயனுள்ள விஷயங்களும் இருக்குது. ஆனால் நம்ம பண்ணக்கூடாத மிக முக்கியமான விஷயங்களும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது நம்ம கூகுள் சர்ச்சில் அதை பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து சைபர் க்ரைம்குள்ளே போயிடுவோம். ஸோ தயவு செஞ்சு வந்து கூகுள் சர்ச் பண்ணும்போதோ கூகுள் யூஸ் பண்ணும்போதோ முக்கியமாக இந்த மூன்று விஷயங்களை யாரும் பண்ண வேண்டாம். அது தவறு, அது பண்ணக்கூடாதுன்றதுக்காக நான் இந்த பதிவை போடுறேன். ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெடிகுண்டு எப்படி தயாரிக்கணுன்றதை வந்து சர்ச் பண்ணவே கூடாது. ஸோ அது வந்து மிகப்பெரிய தவறு. யாருமே வந்து வெடிகுண்டு எப்படி தயாரிக்கணுன்றதை வந்து சர்ச் பண்ணாதீங்க. இரண்டாவது வந்து குழந்தைகள் ஆபாச படங்கள். நம்மளுக்கும் ஒரு குடிமகனாக, ஒரு இந்திய குடிமகனாக நம்மளுக்கும் நிறைய பொறுப்புகள் இருக்குது. நம்ம வந்து தவறான விஷயங்கள், மிக முக்கியமாக குழந்தைங்களுடைய ஆபாச படங்கள் வந்து பார்க்கவே கூடாது. இது ஆபாச படங்களே நம்ம இந்தியாவில் வந்து தடை பண்ணிட்டாங்க. இருந்தாலும் வந்து நம்ம அது பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் நிறையா பேர் நிறைய இடத்துல சர்ச் பண்ணுறாங்க. ஸோ தயவு செஞ்சு குழந்தைகள் ஆபாச படங்களெல்லாம் சர்ச் பண்ணாதீங்க. இது இதுவும் ஒரு மிக முக்கியமான தவறு. மூன்றாவது கருக்கலைப்பு. கருக்கலைப்புமே வந்து தடை செய்யப்பட்டது தான். கருக்கலைப்பு எப்படி பண்ணுன்றதையும் வந்து கூகுள் சர்ச் யாரும் பண்ண வேண்டாம். நம்ம கிட்ட இருக்கிற மொபைல் ஃபோனில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அந்த நல்ல விஷயங்களை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். தவறான எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து நம்ம போக வேண்டாம். அது நம்மளுக்கும் நல்லதில்லை, நம்மளை சார்ந்து இருக்கிற நம்மளுக்கு அடுத்து இருக்கிறவங்களுக்கும் அது நல்லது கிடையாது. நல்லபடியாக ஃபோனு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு நல்ல விஷயமா எல்லோரும் யூஸ் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.